Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்காதே. அதுதான் தெரிந்து விட்டதே. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, உன்னை தேவைக்கு உபயோகப்படுத்துகிறார்கள் என்ற விஷயம்தான் தெரிந்துவிட்டதே. திரும்ப திரும்ப எதற்காக அதே ஒரு விஷயத்தை சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நமக்கு ஒரு விஷயம் தெரிந்துவிட்டது, நம் பேச்சுக்கு மரியாதை இல்லை, நாம் செய்யும் விஷயத்தை யாரும் பாராட்டவும் இல்லை, நம்மை யாரும் கவனிக்கவும் இல்லை என்று தெரிந்துவிட்டது. இதற்குமே நம்மை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லிக்கொண்டு இருந்தால் நாம் என்ன அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நாம் மறந்து விடுவோம். ஒன்று தெரிந்து கொள், ஒரு விஷயம் நமக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. ஓரிடத்தில் மதிப்பு இல்லை, நம்மை யாரும் கண்டு கொள்ளவில்லை, நம்மை ஒரு மனிதனாக கூட யாரும் கண்டு கொள்ளவில்லை, ஒதுக்குகிறார்கள் என்று தெரிந்துவிட்டாலே அந்த இடத்திலிருந்து மரியாதையாக கௌரவமாக நடந்து நகர்ந்து விடுவதுதான் நமக்கு நல்லது. ஒன்று தெரிந்து கொள், என்னை யாராவது தூக்கினார்கள், யாராவது என்னை பிடிக்காமல் வழங்கினார்கள், ஏதாவது என்னை பேசினார்கள் என்றால் அந்த இடத்திலிருந்து நான் வந்து விடுவேன். நான் எப்பொழுதுமே என்னை ஒரு முறை குறைவாக பேசிவிட்டார்கள் என்றால் நான் அங்கு இருப்பது கிடையாது. உன்னை கேவலமாக பேசுகிறார்கள், அலட்சியம் செய்கிறார்கள், நீ சொல்லும் எந்த ஒரு விஷயத்திற்கும் மதிப்பு மரியாதை இல்லை என்றால் அங்கு நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள்தான் இருக்க வேண்டும் என்று இருந்தாலும் நீ அந்த இடத்தில் வாயை திறந்து பேச வேண்டும் என்ற அவசியமானது கிடையாது. எந்த அளவு நீ அமைதியாக செல்கிறாயோ அந்த அளவு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். நீ பேசிக்கொண்டே இருந்தால் என்ன தெரியுமா சொல்வார்கள், இவர் எப்பொழுதும் பேசுவார், இவரிடம் நாம் சண்டை போட்டால் கூட தானாகவே வந்து பேசுவார் என்று சொல்வார்கள். அதெல்லாம் நீ கொடுக்கும் இடம்தானே. ஒன்றே ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மதிப்பு இல்லை என்று தெரிந்த அடுத்த நொடி அங்கிருந்து வெளிவருவது உனக்கு நல்லது. கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஆனால் பேசட்டும் என்று நினைத்தால் அடுத்தடுத்து தேவையில்லாத கசப்பான நிகழ்வுகள் தான் நடக்கும். அது தவிர சந்தோஷமாக எதுவுமே நடக்காது. நான் சொல்வதை புரிந்து கொண்டால் வாழ்வில் நீ நல்ல முறையில் இருப்பாயே தவிர எந்த ஒரு நிலையிலும் நீ கெட்டுப்போக மாட்டாய். நீ நினைக்கிற சாய் செய்யவே இல்லை என்று, சாய் நான் நேரடியாகவோ வந்து செய்வேன், சிலருடைய ரூபத்தில் வந்தோ செய்வேன், சிலரிடம் நான் ரூபமாக மாறி வந்து உதவி செய்வேன். இனி சிலர் நினைக்கிறார்கள் நான் என்னுடைய உண்மையான ரூபத்தில் வந்து உதவி செய்ய வேண்டும் என்று. இந்த கலிகாலத்தில் அப்படியெல்லாம் வருவது இயலாத ஒன்று.
எது சொன்னாலும் முதலில் காது கொடுத்து மனமுடைந்து போவதினால் எதுவுமே மாறாது. இன்னும் அதிகமான கஷ்டங்கள் தான் வருமே தவிர எதுவும் புதிதாக இருக்காது. அதனால் சொல்கிறேன், எது எப்படியோ இதுவரை நடந்தது நடந்துவிட்டது. இதற்கு மேல் என்ன செய்யலாம், எந்த இடத்தில் நாம் அமைதியாக இருக்கலாம், எந்த இடத்தில் பேசலாம் என்று பார்த்து கவனித்து அதன் பிறகு எப்படி இருக்கலாமோ அதன்படி இரு. நீ ஒன்றும் சின்ன பிள்ளை அல்ல. எல்லா அடிகளையும் பட்டு மனிதர்கள் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டதுதான் நீ. அதனால் சொல்கிறேன், யார் எப்படி பேசினாலும் அதை காதில் வாங்காமல் நீ வந்துவிடு. அந்த இடத்திலிருந்து உனக்கு கஷ்டமாக இருந்தது என்றால் உடனே என்னிடம் வந்து சொல். அவரவர்களுக்கு தேவையான என்னென்ன தண்டனையை கொடுக்கலாமோ, உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு எல்லாம் பாடம் புகட்டலாமோ அந்த விதத்தில் நான் புகட்டுகிறேன். நீ என்னுடைய குழந்தை. அம்மா உன்னை நான் பார்த்து கொள்வேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.